ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம kalathappam அல்லது குக்கர் அப்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஸ்பாஞ்சியாக கேக் மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நாம் பாகு காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதே கப்புக்கு 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நான் 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த பச்சரிசி அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது கூட வாசனைக்காக 3 ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 ஸ்பூன் அளவுக்கு வடித்த சாதம். உங்கள் வீட்டில் என்ன சாதம் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, இது இவ்வளவும் கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்மளோட வெள்ளைப்பாகு ரெடி ஆகிடுச்சு. வெள்ளைப்பாகு காய்ச்சும் போது எந்த ஒரு பாகு பதமும் நமக்கு தேவையில்லை. வெள்ளைப்பாகு அப்படியே சூடோட நம்ம இந்த மாவில் சேர்த்துக்கணும், அது மட்டும்தான். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாவோட பதம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் மாவு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு காரியம் மட்டும்தான், அந்த வெள்ளைப்பாகு அப்படியே அந்த சூடோட கூட இதில் நம்ம சேர்த்து கலந்துக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஒரு குக்கரை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துண்டுகளும் 1/4 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அதனோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். நாம் சேர்த்த தேங்காய் துண்டுகளும் சின்ன வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகுறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுமே இதிலேருந்து கொஞ்சமாக தேங்காய் துண்டுகளும் சின்ன வெங்காயமும் அப்படியே தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுக்கூட மாவை ஒரு தடவை கூட ஸ்பூனால் நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அப்படியே குக்கரில் சேர்த்துருங்க. குக்கரில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்படியே மீதி இருக்கக்கூடிய தேங்காய் துண்டுகளும் அந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டு குக்கரை சீக்கிரமாக மூடிடுங்க. மூடிட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிடம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுருங்க. குக்கரில் விசில் போட வேண்டாம். 10 நிமிடம் ஆனதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடாற வச்சுருங்க. நல்லா அதனோட ஏரெல்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணுங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு இந்த kalathappam சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த kalathappam நீங்கள் ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு வர குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பாப்பாக்களுக்குமே இன்றைக்கி ஈவினிங் ஸ்கூல் முடிச்சு வந்தப்போ இந்த ஸ்நாக்ஸ் தான் நான் செஞ்சு கொடுத்தேன். நாளைக்கும் என்னோடய பாப்பாக்களுக்கு இதே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க கேட்டாங்க. கண்டிப்பாக செஞ்சு தாரேன்னு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன். செய்கிறதுமே ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக உங்களாலேயும் செஞ்சுக்க முடியும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.